ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள்.
எளிதாக எல்லோரிடத்திலும் நட்பாக பழகக்கூடிய ரிஷபராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி என்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்னென்ன பலன்கள் கிரகத்தால் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. யாரையும் மனதளவில் காயப்படுத்தணும்னு கூட நினைக்க மாட்டீங்க. சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்கள். எந்த இடத்திலும் வந்து கொஞ்சம் மச மசனோ ஒரு அமைதியாகவோ இருக்க மாட்டீங்க, துரு துருன்னு இருப்பீங்க. அதுவும் சின்ன குழந்தைகளாக இருந்தால், ரிஷபராசிக்காரர் குழந்தைகள் சின்ன குழந்தைகளாக இருந்தால் ரொம்ப வாலாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க, என்ன நீ இவ்வளோ வால் பண்ணுற, என்ன குதிக்கிற, ஏன் ஓடுற, ஏன் ஆடுறன்னு கேட்பாங்க. அது அவங்களோட இயல்பு, அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது ரிஷபராசி குழந்தைகளுக்கு இது இயல்பான ஒன்று. அவங்க வளர வளர தான் அவங்களே ஒரு மாற்றத்துக்கு வருவாங்க. இருந்தாலுமே எவ்வளவு பெரியவர்களானாலும் அவங்க ஆக்டிவாக தான் இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க. செயல்படும் விதெல்லாம் வேகமாக இருக்கும், நிதானம் இருக்காது. அது அது அவங்களோட இயல்பான ஒன்று. நம்ம என்ன தான் திட்டினாலும் அதெல்லாம் மாற்றிக்க மாட்டாங்க, அது மாற்றிக்கவும் முடியாது. அதுதான் அவங்களோட இயற்கை. அதே போல் எதை ஒன்று சொன்னாலும் டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. எனக்கு புரியல அப்படிங்கிற இடத்துக்கே வரமாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் புரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்குங்க. அதே போல் ஏதாவது ஒரு வேலை அவங்கக்கிட்ட கொடுக்குறோன்னா அந்த வேலையை கரெக்டாக செய்வாங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இப்போ எப்படி வந்து நேர கால கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ராசிக்குள்ள குரு பகவான் இருக்காருங்க. ராசிக்குள்ளேயே குரு பகவான். மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், செவ்வாய் பகவான் இருக்கார். அதே போல் ஐந்தாம் இடத்தில் கேது பகவான், ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். லாபஸ்தானத்தில் ராகு பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இருக்கார். இதெல்லாம் ஒரு நாலு கிரகங்களும் லாபஸ்தானத்தில் சேர்ந்து அமர்ந்து இருக்குதுங்க. விரயஸ்தானத்தில் சூரியன் பகவான் இருக்கார். இப்போ கிரக நிலவரம் உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. மிச்சப்படி ஒரு இதுவும் இல்லை. இந்த அமைப்பில் தான் மாற்றம் இல்லாமல் இந்த மாதம் முழுக்க இப்படித்தான் இருக்க போறார். முதல்ல குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ராசிக்குள்ளேயே இருக்கிறது கொஞ்சம் சங்கடம்தாங்க. கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது பிரிவை சந்திக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுவீங்க. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள், வாக்குவாதம்லாம் வரும். அதே நல்ல திருமணமாகி பல ஆண்டுகள் ஆயிட்டா அவ்வளோ சீக்கிரம் பிரியறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. அந்த புது திருமணங்கள்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுத்து தான் ஆகணும். வாழ்க்கை ரொம்ப தூரம் பயணம் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அது யாராக இருந்தாலும் சரி, அது எப்படியா இருந்தாலும் சரி, இவங்க தான் கணவன், இவங்க தான் மனைவின்னு ஆன பிறகு எதுக்குங்க தாழ்வு மனப்பான்மை, எதுக்குங்க ஈகோ? விட்டு கொடுத்து பாருங்களேன், எல்லாமே சரியாயிடும். ஏன்னா இப்போ ஜென்ம குருவாக இருக்கும் பொழுது சில சமயம் இப்படி ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால தான் சொல்கிறேன்.
அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஓராண்டு காலங்கள் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறிடும், கவலை கிடையாது. அந்த ஓராண்டுகளுக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் இந்த ஒரு வருஷம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சரியாக போயிடும், பிரச்சனை சரியாக போயிடும். கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வேலையெல்லாம் செய்யும் பொழுது திடீர்னு பார்த்தா தவறுதல் ஏற்படுறதுக்கான காலகட்டமும் இருக்குது. ஒரு சிலவங்க வேலையை விடாமல் பார்த்துக்கிறது உங்கள் புத்திசாலித்தனம். உத்தியோக இழப்புகள்லாம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு இதில் டென்ஷனில் சொல்லியிருப்பாங்க, உடனே நான் வேலையை விட்டு வரேன்னு சொல்லிட்டுலாம் வராதிங்க. அடுத்த நிமிஷம் அவங்க வந்து அவங்க அதை மறந்து கூட போயிடலாம், அது பிரச்சனையே கிடையாது. அதை நீங்கள் ஈகோவாவோ இல்லை கஷ்டமாவோ எடுத்துக்கும் பொழுது தான் உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டுடும். தேவையில்லாத வீண் பழிகள், வீண் விவாதங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரோ செய்த தவறுக்கெல்லாம் நீங்கள் கஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் ரிஷபராசி இருக்குது. குரு பகவானால் மட்டும்தான், குரு பகவானால் மட்டும்தான் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதனால் இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதே போல் கோர்ட்டு கேஸுன்னு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா பேசி தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களால் முடியலையா பெரியவங்களை யாரையாவது வச்சு பேசுங்க, அதுதான் சரியாக வரும். எடுத்தங்கவுத்தன்னு முடிவு பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா குரு வந்து ஜென்ம குருவாக வந்து நம்ம ராசியில் இருக்காருன்னும் பொழுது உடல் அமைப்பு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துரும், தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்படுத்தும், ஹாஸ்பிட்டல் செலவு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையெல்லாம் சரி பண்ணிக்கணும், வேற ஒன்றுமே கிடையாது. வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் அபிஷேகத்து கொடுக்கலாங்க குரு பகவானுக்கு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கஸ்தூரி மஞ்சள் இல்லை மஞ்சள், கொம்பு மஞ்சள் ஏதோ ஒன்றை வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அதுவும் இல்லையா மஞ்சள் நிற வஸ்திரம் கொடுக்கலாம். அப்படி இல்லையா கடலை மாலை கோத்துட்டு போயிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு இல்லைன்னா குரு பகவானுக்கு போட்டுட்டு வாங்க. மஞ்சள் நிற பூக்களை வாங்கிட்டு போய் சாத்தலாம். இதை மாதிரி செய்யும் பொழுது கூடிய விரைவில் குருவோட இந்த வீரியெல்லாம் குறைஞ்சி உங்களுக்கு ஒரு நிதானமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும், கவனமாக படிக்கணும். ஏன்னா மறதி அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறாரு. கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக படிங்க, யோசித்து படிங்க, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சிந்திச்சு செயல்படுங்க. ரிஷபராசிக்காரர்கள் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கல்வியில் ஒரு மாதிரி மந்தமாக இருக்கிறாங்கன்னு பெற்றோர்கள் வந்து அவங்கள எதுவும் திட்டாதீங்க. அந்த குறிப்பிட்ட காலங்கள் தான் அவங்க அப்படி இருப்பாங்க, இந்த ஓராண்டுக்கு தான். அதுக்கப்புறம் அவங்க ஷார்ப்பாகிடுவாங்க. அவங்களாம் ரொம்ப பிரிஸ்க் அவங்க. அதனால் அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. இப்போ இருக்கக்கூடிய நேரத்துக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்குறேன் வாங்குறேன்றவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாருக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. உங்கள் கை காசாக இருந்தாலும் பரவாயில்ல, மற்றவங்க காசை வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா தரமாட்டாங்க. உங்கள் காசு போனாலே அது உங்களுக்கு பிரச்சனை தான். இருந்தாலும் கேள்வி கேட்க ஆட்கள் கிடையாது. என் பணத்தை நான் விட்டுட்டேன்னு வருத்தம் மட்டும்தான் நீங்கள் படுவீங்க. ஆனால் மற்றவங்க காசை வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களை அவமானப்படுத்துவாங்க, கேள்வி கேட்பாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இது உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாதனால இப்போ அப்படி தான் இருக்குது. அதே போல் விரயத்துக்கும் வய ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பிரயாணங்களை பண்ண வைப்பார் குரு பகவான். உங்களை ஏதோ ஒரு விதத்தில் அலக்கழிக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து கொஞ்சம் நிதானமாக இருங்க. வயதிற்கு தகுந்தாற் போல் பிரச்சனைகள் அங்கங்கே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கவலை இல்லைங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார். பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகளை கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் அவர் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறாரு. குருவால் நிறைய பிரச்சனை வந்தாலும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒரு பலம் தாங்க. உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கான வழிவகை ஏதோ ஒரு விதத்தில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கோர்ட்டு கேஸெல்லாம் வராமல் பார்த்துக்கணுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பு ஜென்ம குருவாக வந்தாலே நிறைய சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. இப்போ சுக்கிரன் அந்த மாதிரியான அமைப்பை சரி பண்ணுறதுக்கு வழிவகை செய்வார். கொஞ்சம் உஷாராக மட்டும் இருங்க, வேற ஒன்றும் வேணாம். திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பாருங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் தாங்க, கவலையே கிடையாது. செலவு இல்லாத பணம், வருமானம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி கொடுக்குறாரு. அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்படும், பொருளாதார மாற்றத்தையும் கொடுக்குறாரு. ஊர் பயணங்கள், திடீர் ஊர் பயணங்கள் உங்கள் மனசுக்கு நிறைவான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். இது ஒரு நல்ல அமைப்புங்க. கவலை இல்லாத ஒரு மாற்றத்திற்கு வழிவகை செய்யுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் இப்போ உங்களுக்கு பெரிய நன்மையை செய்யக்கூடியவர் யாருன்னு பார்த்தா அவர் தாங்க. ஏன்னா லாப சனியாக இருந்து அனைத்திலும் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உத்தியோகமாக இருந்தால் உத்தியோகத்திலும் உங்களுக்கு லாபம். உங்கள் பேரில் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். உங்களை பார்க்கும் பொழுது மற்றவங்களுக்கு மரியாதையை கொடுக்குறார் சனி பகவான். நல்ல சிறப்பான செயல்களுக்கு வழிவகை செய்கிறார். இதையெல்லாம் உத்தியோகத்தில் கொடுக்குறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரமும் சிறப்பாக இருக்குதுங்க, வழிவகை செய்கிறார். லாபம், நல்ல லாபத்தை கொடுக்குறார். எங்கேயோ ஏதோ ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது இல்லைன்னு இருப்பீங்க, அது தன்னால் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்து மூலமாகவும் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். இல்லை அரசாங்கத்தில் ஏதாவது உதவி கேட்டிருக்கீங்களா, அது கிடைக்கும். பேங்க் லோன் கேட்டிருந்தா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கும். செய்யும் செயலில் மாற்றம் ஏற்படும். தெளிவாக செய்வீங்க. இது நாள் வரைக்கும் குழப்பிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க கூட இப்போ தெல்ல தெளிவான வழிவகையிலே செய்யக்கூடிய அமைப்புக்கு வந்துடுவீங்க. அதே போல் உறவுகள், உங்களுக்கு நல்ல நல்ல உறவுகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நண்பர்கள், நல்ல ஒரு தன்னால் வந்து சேரும். புதிய உறவுகள், புதிய மாற்றங்கள், இதையெல்லாம் செய்யக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கிறார்.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. வாழ்க்கையில் இப்போ பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க. அதிகாரம்லாம் கிடைக்குங்க, அந்தஸ்து கிடைக்கும், உயர்ந்த பதவி கிடைக்கும். இது நாள் வரைக்கும் எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எப்போ கிடைக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாம் கிடைக்கிறதுக்கான காலகட்டத்தை ரிஷபராசி அமைஞ்சிடுச்சுங்க. இப்போ ரிஷபராசிக்கு வாழ்க்கையின் மாற்றத்தை ஆரம்பிக்கிறதுக்கான காலகட்டம் இதுதாங்க. இது போல் திருப்பி உங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு வர்றதுக்கு எத்தனை ஆண்டு ஆகும்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டு காலம் ஆகுங்க திருப்பியும் வர்றதுக்கு. இப்போ சின்ன பிள்ளைங்களா இருந்தால் மறுபடியும் ஒரு ரவுண்டு பார்க்கலாம், தப்பு கிடையாது. முப்பது ஆண்டுகள் கழித்து இதே லாபச்சனியாக வந்து ரிஷபராசியில் அமர்வார். இந்த மாதிரியான அமைப்பு ஏற்படுதுனாலே நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி ஜெயம் கிடைக்குதுன்னு அர்த்தம். இதுக்கு நடுவில் கிடையவே கிடையாது. இந்த முப்பது ஆண்டுகளுக்கு நடுவில் கிடையாது. அப்போ இது உங்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரம். உங்களுக்கு முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் எத்தனையோ பேர் அனுபவிச்சதை இப்போ நீங்கள் அனுபவிக்கிறீங்க. இப்போ இருக்கக்கூடிய ரிஷபராசி அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்குதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அமைப்பை சனி பகவான் கொடுக்கறது பெரும்பாலான வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்வுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். கடன் குறைஞ்சிரும், கடன் சுமையே இல்லாமல் பண்ணிடுவார். கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைச்சிருவீங்க, வெளியே வந்துடுவீங்க. உறவுகளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். இத்தனை நாள் உங்களெல்லாம் திரும்பி பார்க்காத இருந்தவங்க கூட இப்போ திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் மாறுதல் ஏற்படுது இல்லை, பொருளாதார வரவு இருந்தாலே சுற்றம் சூழல்லாம் வந்து சேர்ந்துடும். அதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் செய்வீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. கவலை இல்லாத ஒரு வாழ்க்கையை சனி பகவான் கொடுக்கறது உங்கள் நீங்கள் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் நல்ல பலனாக கிடைக்குதுன்னு அர்த்தங்க. இந்த வாய்ப்பை மட்டும் நழுவ விடாமல் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. தவறாமல் இதெல்லாம் நீங்கள் செஞ்சு என்னென்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி பண்ணணும்னு யோசித்து பண்ணிங்கன்னா யோகத்தை பெறக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. நல்ல லாப, வசதி, சந்தோஷம், நிம்மதி, உயர்வு, அந்தஸ்து, கௌரவம் அத்தனைக்கும் சொந்தக்காரர்களாக ரிஷபராசி இருந்துருவீங்க. கவலை இல்லை. என்ன உங்களுக்கு குரு தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. தேகத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, தேக ஆரோக்கியம் பார்த்துக்கோங்க. ஆனால் சனி பகவானால் உங்களுக்கு ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. என்ன இந்த உடம்புக்கு வர்றதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாதுங்க. சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது அப்படிங்கிற எண்ணத்தை வந்து அவர் இப்போ கொடுத்துட்டே இருப்பார். ஏதோ ஒரு விதத்தில் வீடு வாங்கலாம்னு நினைக்கிறவங்க, இடம் வாங்கி போடலான்னு பார்க்குறேங்க, பிள்ளைங்களுக்கு ஏதாவது நாலு சேர்த்து வச்சுட்டு போயிடணுங்க, எனக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யோசிக்கிறவங்க ரிஷபராசிக்காரர்கள். இப்போ அதற்கான வழிவகையை சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. இதெல்லாம் உன்னதமான செயலுங்க, செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா செய்யலாம். ஆனால் நிதானத்தோட செய்யுங்க, செய்யும் வேலையில் தெளிவாக செய்யுங்க, அவ்வளோதான்.
கரெக்டாக இருக்கா? இடம் வாங்குற இடத்துல எந்த வில்லங்கமும் இல்லையா? வீடு வாங்குற இடத்துல எந்த வில்லங்கம் இருக்கா? உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கா? பார்க்கும் பொழுது பிடிக்குதா? சந்தோஷமாக இருக்கா? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் செயல்படுங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பன்னெண்டாம் இடத்துல, உங்கள் பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை தராருங்க. காரிய சித்தி ஏற்படுத்தி கொடுக்குறார். நிறைய செலவுகள், சுப செலவுகளை பண்ணுவார். பண்ணுற மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்லது நடக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வரீங்கன்னு அர்த்தம். நிறைய நன்மைகள் நடக்கும். நல்ல ஒரு மாற்றத்திற்கான வழிவகையை புதன் பகவான் செய்கிறாங்க. நல்ல எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டத்திலையும் இப்போ இருக்குதுங்க. இது ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி வரக்கூடிய காலம்தான். மிச்ச கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் தான் பாருங்க. வாழ்க்கையில் ஒரு உயர்வான இடத்துக்கு போகிறதுக்கு இந்த காலகட்டம் தெளிவான அமைப்பை கொடுத்துருக்கு. சிறப்பான காலகட்டங்க. மனசை மட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க. மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருங்க. எதிரிகள்லாம் வந்து ஏற்படுத்திக்காதீங்க. எதிரிகள் தொல்லையெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நிம்மதி வேணும் வாழ்க்கையில். எவ்வளவு பேர் புகழ் பணம் காசு அந்தஸ்து இருந்தாலும் எதிரிகள் இல்லாமல் சுமூகமாக இருந்துக்கிட்டு போகிற வாழ்க்கை தாங்க உங்களுக்கு எல்லாமே பெரிய மாற்றத்திற்கு வழிவகை செய்யுதுங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுக்கல, நஷ்டத்தை கொடுக்கல. என்ன வாழ்க்கை துணை, உங்களோட துணைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையாக வரவங்களுக்கு, அது கணவனாக இருந்தாலும் சரி, ரிஷபராசிக்காரர் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு ஏதோ ஒரு விதத்தில் உடம்பு தேக ஆரோக்கியம் குறைபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அதே கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியாக இருந்தால் கணவனுக்கோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிச்சப்படி ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க உங்களுக்கு. செவ்வாயால் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. துணையாக இருக்கிறவங்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு துணையாக இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன உடம்பு தேக ஆரோக்கியம் பிரச்சனை இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எப்படியா இருந்தாலும் அதெல்லாம் சமாளித்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதே போல் சந்திரன் உங்களுக்கு மனசளவில் எப்போ பார்த்தாலும் ஒரு பலகீனத்தை கொடுக்குற மாதிரியே இருக்காருங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் உணர ஆரம்பிக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிறதுக்கு தொட்டாச்சி நீங்கள் போலாம் இருக்கக்கூடாதுங்க. நல்லா நிமிர்ந்து நிற்கிற மாதிரி செயல்படுங்க. ரிஷபராசிக்கு அது இயல்பாகவே வந்து நிமிர்ந்து நிற்கிறவங்க தான். அந்த ஏதோ ஒரு சிலவங்க தான் என்ன பண்ணுவாங்க, சின்ன சின்ன விஷயம் இதுக்கெல்லாம் அப்படியே சினுங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. ஏன்னா மனசை போட்டு அலக்கழிச்சிட்டு மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு வாழ்ந்துடலாம் முடியாதுங்க. எவ்வளவு இருந்தாலும் மன நிம்மதி இருந்தால்தாங்க நிம்மதி. மனக்குறையை தீர்த்து வைன்னு தான் இறைவனிடம் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவாங்க. எனக்கு வந்து பேர் புகழ் அந்தஸ்து பணம் கொடுன்னு எத்தனை பேர் கேட்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பெரும்பாலானோர் என் மனக்குறையை தீர்த்து வை கடவுளேன்னு தான் கேட்பாங்க. அதனால உங்கள் மனசுல குறைகள் இல்லாமல் வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த மாதிரி சந்திராஷ்டம தண்ணிக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. புதுசாக பேச்சுவார்த்தை நடத்திக்காதீங்க. கோவத்தை அன்னைக்கு குறைச்சி தான் ஆகணும். அன்னைக்கு கோபம் வரா மாதிரியான ஒரு உஷ்ணமான சூழ்நிலையை நமக்கு கொடுப்பாங்க.
தேவையில்லாத சிக்கல்கள்லாம் வரா மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. முடிந்த வரைக்கும் அன்றைய தினம் அமைதியாக போயிடுங்க. அது எப்படி வருதுன்னு பார்க்குறீங்களா? பதினஞ்சு பதினாறு பதினேழு இந்த மாதம் வந்து பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் வருதுங்க உங்களுக்கு. அன்றைய தினம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க, கவனமாக இருந்துக்கிட்டால் மட்டும் போதும், கவலையே இல்லைங்க. உங்களுக்கு விநாயகர் வழிபாடு சிறப்பான பலனை கொடுக்குங்க. விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணலாம், அம்மன் வழிபாடு பண்ணலாம். அதே போல் குரு பகவான் வழிபாடை பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த ஓராண்டு காலத்துக்கு நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, வேறு வழி கிடையாது. தினம்தோறும் போய் வணங்கினாலும் சரி, இல்லை வியாழக்கிழமையில போயிட்டு ஒரு நெய் தீபம் அந்த மாதிரி ஏற்றுறது, மஞ்சள் வஸ்திரம் போடுறது, மஞ்சள் அபிஷேகத்துக்கு கொடுக்கறது, ஏதோ ஒன்றை உங்களால் முடிந்ததை செஞ்சுக்கிட்டே வாங்க. வீரியம் குறைஞ்சிரும். மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்பொழுது இவரும் சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாருன்னா வாழ்க்கையில் பெரும் பகுதியை இழந்த அத்தனையும் உங்களுக்கு கிடச்சிருங்க. இழந்த அத்தனையும் நிம்மதியாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, மான மரியாதையாக இருந்தாலும் சரி, கௌரவம் அந்தஸ்தாக எத்தனையாக இருந்தாலும் கிடைச்சிரும்.
எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.